Three, two, one.
Welcome to Brindhasekar YouTube channel. கிறிஸ்து பிறப்பு பள்ளி பேரவையில் நான் பேசின வரவேற்புரையை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர்கள் பாராட்டி நான் மறைகள் நீரூட்டி காலங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் இளமையுடன் கன்னித்தமிழாய் வாழும் என் தாய் தமிழை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்குகின்றேன். இரு திணைகளில் உயர்திணையின் உறைவிடம் இவர், முத்தமிழின் முழுமையை முகவரியாய்க் கொண்டவர் இவர், நான்கு திசைகளின் நலன்களை பெற்றவர் இவர், ஐந்திணைகளின் அடையாளம் இவர், ஆறுபடையின் ஆசி பெற்றவர் இவர், ஏழு கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசைப்பட வாழ்பவர் இவர், எண்ணத்தில் ஏணி போட்டு வண்ணமயமாய் வலம் வந்தவர் இவர். அவர்தான் நம் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியரும் இந்நாள் தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் தாளாளருமான அருட்சகோதரர் குழந்தைராஜ் சேசா அவர்கள். அவர்களை இக்கிறிஸ்து பிறப்பு பெருவிழா பள்ளி பேரவைக்கு வருக வருக என்று உயர்தமிழ் கொண்டு உவகையுடன் வரவேற்கின்றேன். வன்மையில், உளத்தன்மையில், மதி நுண்மையில், மனத்திண்மையில், உண்மையில், நன்மையில் தவறாத தாய்மனம் கொண்ட நம் பள்ளியின் அதிபர் தந்தை, இந்த இடத்துல அவங்க பேரை போட்டுங்க, அவர்களை இப்பள்ளி பேரவைக்கு வருக வருக என்று கன்னித்தமிழ் கொண்டு கனிவோடு வரவேற்கின்றேன். எல்லையில்லா கருணை, எவர்க்கும் இரங்கும் மனம், தொல்லையெல்லாம் தவிர்க்கும் குணம், நொடிப்பொழுதும் பதட்டம் காணா முகம், கூரிய வேலின் திறம், பயணம் மாறாத தடம் கொண்டு நம்முடன் பயணிக்கும் நம் பள்ளியின் தாளாளர் தந்தை அவர்களை இப்பள்ளி பேரவைக்கு வருக வருக என்று கன்னித்தமிழ் கொண்டு கனிவோடு வரவேற்கின்றேன். திருக்குறளின் அறிவு, சிலப்பதிகாரத்தின் செறிவு, மணிமேகலையின் மாண்பு, சீவக சிந்தாமணியின் சிறப்பு, குண்டலகேசியின் குணம் கொண்ட காப்பிய தலைவனாக நம் பள்ளியை வழிநடத்தும் தலைமையாசிரியர் அருட்சகோதரர் அவர்களை இப்பள்ளி பேரவைக்கு வருக வருக என்று பைந்தமிழ் கொண்டு பணிவோடு வரவேற்கின்றேன். வானம் வசப்பட, வாழ்வு வளம் பெற, மனமது நிறைய பணமது தேவை என்பதை உணர்ந்து ஊதியத்தை வழங்கி கொண்டிருக்கும் நம் பள்ளியின் பொருளாளர் மற்றும் மழலையர் தொடக்கப்பள்ளியின் முதல்வருமான அருட்தந்தை அவர்களை செந்தமிழ் கொண்டு செம்மையுடன் இப்பள்ளி பேரவைக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். வெண்ணிலவு சாரலாய், வீசும் பனி தூறலாய், கொட்டும் மழை காலமாய், கோடை வெயில் சாயமாய் புன்னகையுடன் இப்பள்ளியில் வலம் வரும் நம் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர்கள் அவர்களை இப்பள்ளி பேரவைக்கு வருக வருக என்று இயற்தமிழ் கொண்டு இனிமையாக வரவேற்கின்றேன். வெற்றி கொண்ட கை, வினயம் நின்ற நாவு, முற்றி நின்ற வடிவு, முழுமை சேர்ந்த முகம், கற்றல் கற்பித்தல் ஒன்றை கருவியாய் கொண்டு மாணவர்களை வழிநடத்தும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என நற்றமிழ் கொண்டு நயமுடன் வரவேற்கின்றேன். இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால தேவைகளே, எம் பள்ளி மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவரையும் சிறப்பு தமிழ் கொண்டு சிறப்பு கைத்தட்டல்களுடன் இப்பள்ளி பேரவைக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். மீண்டும் ஒரு முறை அவையோர் அனைவரையும் இக்கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் பள்ளி பேரவைக்கு வருக வருக என வாழ்த்துக்களுடன் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என் இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பிருந்தா சேகர்.